இறைவார்த்தை தரும் ஆசீர்வாதம் என்பதாகும். இந்த இறைவார்த்தை, திருவிவிலியத்தில் இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகள் எப்படி நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது, அந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் தியானம் செய்ய போகின்றோம். என கருமையானவர்களே, இந்த விவிலியத்திலே நமக்கு ஆசீர்வாதத்துக்கான பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவிலியத்துக்குள்ளாக நமக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் அடங்கின ஒரு பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை திறக்கக்கூடிய சாவியும் அதற்குள் தான் இருக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த சாவியை கரெக்டாக கண்டுபிடித்து அந்த பெட்டியை திறந்தால் போதும், ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மக்களுடைய நிலைமை என்ன? அந்த சாவியை எடுக்க தெரியல. யாராவது எடுத்து கொடுத்து திறந்து கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் நாமே முயன்று அந்த சாவியை எடுத்து அந்த பெட்டியை திறந்து ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நம்மால் முடிவதில்லை.